குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, உலகத்திலேயே கொடிது எதுன்றது வந்து என்னான்னு சொல்லுங்கள். சில பேர் வறுமைன்னுவாங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் உலகத்திலேயே கொடுமை எதுன்னா காமம். ஆமாங்க, இதை பற்றி நான் சொல்கிறேங்க. சொல்கிறதுக்கு கதை, நிறைய கதை சொல்கிறேன். இதில் 3 கதை சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேங்க. பிள்ளைங்களுக்கு வயசாகுது, கல்யாணம் பண்ணணும். நான் வந்து திருமணஞ்சேரி போகிறேன், சிறுவந்தாடு போகிறேன், தேங்காய் கட்டுறேன், போகிறேன் வரேன்ட்டு நிறைய பேர் ஜாதகம் சரியில்லை, அந்த இடத்துக்கு போகிறேன், இந்த பரிகாரம் பண்ணுறேன்றாங்க. பாருங்கள், பண்ணுறது உங்கள் திருப்திக்கு பண்ணுங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்கள் பொண்ணோ பிள்ளையோ கல்யாணம் பண்ணிக்காமல் ரூமை மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கதவை தட்டுங்க, தட்டி கேளுங்க. ஐயா உனக்கு என்ன கஷ்டம், என் உடம்பு முடியலையே, நான் வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், கல்யாணம் பண்ணிக்கோன்னு கெஞ்சுங்க, கேளுங்க. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லைன்னு கிடையாது. நம்மளுடைய அப்ரோச்சு நல்ல அப்ரோச்சை. நம்ம வந்து அவன் ரூமை பூட்டிங்கன்னு விட்டுட்டானா அந்த பையனோ பொண்ணோ என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அதனால் அவங்கள கேளுங்க. கல்யாணத்துக்கு உண்டானதை காரியம் நல்லபடியாக நடக்கட்டும். இப்போது நான் உலகத்திலேயே ரொம்ப கொடிது எதுன்னா காமம்னு சொன்னேங்க. நீங்கள் பாருங்கள், விராதன்னு ஒரு ராட்சசங்க, அசுரன். சீதை வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன் எல்லாரும் வனத்தில் இருக்கும்போது அவங்க முன்னாடியே சீதையை தூக்கி தன்னுடைய தோளில் வச்சுன்னு புறப்பட்டாங்க. ஆமாங்க, காமத்தினுடைய உச்சங்க அவன். என்ன பண்ணார் ராமர் லக்ஷ்மணர் அவனுடைய 2 கையை வெட்டி பெருசாக பள்ளம் நோண்டி பள்ளத்தில் போட்டு புதைச்சாங்க. புரியுதுங்களா? காமத்தை வெல்ல முடியலிங்க. அதே மாதிரி இந்திரன் காமாந்தகாரன், அவனோட பையன் இருக்கான, as is the father so is the son, காகாசுரன்னு பேருங்க. அவன் என்ன பண்ணான் பாருங்கள், சீதைக்கு எவ்வளோ இம்சை பாருங்கள். வனத்தில் இருக்கும்போதே சீதையோட ராமர் மடியில் சீத்தை வந்து, அதாவது ராமர் வந்து சீத்தையனுடைய மடியில் படுத்துன்னு இருக்கார். நல்லா தூங்குறாருங்க, ரெஸ்ட் எடுக்கிற நேரம். இந்த காகாசுரன் வந்து காக்கா வடிவத்தில் வந்து சீதையோட மார்பகத்தை குத்தினாங்க. சூ சூன்னு சொன்னா போல அவ குத்தி ரத்தம் வந்தது பாருங்க. ரத்தம் வந்த உடனே அது ராமர் மேலே பட்டு எழுந்தாருங்க. எழுந்துட்டு என்ன பண்ணார், பக்கத்தில் இருக்கிற ஒரு புல்லை எடுத்து மந்திர உச்சாடனம் பண்ணி அனுப்புகிறாருங்க. அது போய் காகாசுரனை, அது பெரிய கதை. அது அவன் அந்த காகாசுரன் என்ன பண்ணான், பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லார்கிட்டேயும் போனான். எனக்கு இது மாதிரின்னு ஒன்றே யார் உனக்கு எழுதானோ அவன் தான் பரிகாரம், அவன்கிட்ட போகணும்போது ராமர் வந்து காகா அந்த பிரம்மா அந்த ராமரோட அஸ்திரம் வந்து ராமபாணம் வந்து ஒன்று போச்சுன்னா அது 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 சக்ஸஸ் ஆகாமல் வராது. அப்புறம் அவன் ரெக்வஸ்ட் பண்ணவே கண்ணை எடுத்துட்டாங்க, காகாசுரன் கண்ணை. ரெண்டு இன்னும் ஒன்று சொல்கிறேங்க நான். இது வந்து ஸ்ரீவத்ச ஜெயராம சர்மா சொன்னாருங்க ஒரு கதா காலக்ஷேபத்தில். சுந்தன் உபசுந்தன்னு ரெண்டு அசுரர்கள். அவங்க என்ன பண்ணாங்க, பொதுவாக வரம் கேட்டால் கொடுக்கறது வந்து பிரம்மாங்க. எதுக்கு ஈஸியாக கொடுத்துடுவாருங்க. அவர்கிட்ட வந்து எனக்கு சாகா வரம் கொடுன்னா nothing doing, death is certain அப்படின்னாருங்க. அப்போது அவன் என்ன சொன்னான், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இப்படி என்ன பண்ணான், எங்கள் ரெண்டு பேரில் நாங்களே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை வந்து சாகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, வேறு மனுஷாலால் சாவு வரக்கூடாது அப்படின்னா. உடனே இவன் அட்ராசிட்டி தாங்க முடியல. தேவேந்திர அவன் இவெல்லாம் வந்து சொன்ன உடனே பிரம்மா என்ன பண்ணார், பொதுவாக சொல்லுவாங்களே ரொம்ப அழகு ஊர்வசி அழகுன்னா நத்திங், அவங்கெல்லாம் கிடையாதுங்க. பிரம்மா என்ன பண்ணார், உலகத்தில் இருக்கிற எல்லா அழகையும் சேர்த்து வச்சாருங்க. சேர்த்து வச்சு ஒரு உருவம் படைச்சாருங்க. அவங்க பேர் என்ன தெரியுங்களா? திலோத்துமைன்னு பேருங்க. திலோத்துமை அங்கே அனுப்பினாங்க. திலோத்துமை அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போனோடனே அந்த அழகில் மயங்கிட்டாங்க. காமம் அவன் கண்ணை மறைச்சிட்டுங்க. அண்ணங்காரன் என்ன சொல்கிறான், தம்பியை பார்த்து யாருக்கிட்ட, சுந்தன் வந்து உபசுந்தன்கிட்ட, ஏ அவ உனக்கு அண்ணி, அதனால் அம்மா முறை, அதனால் நீ அவளை அப்படி அது மாதிரி நினைக்கணுன்னா. அவன் சொல்கிறான், நோனோ தம்பி பொண்டாட்டி அவ, நான் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால் நீ அப்படி நடந்துக்கோன்னா ரெண்டு பேரும் அடித்து மாண்டான். காமத்தால் இந்திரன் பையனுக்கு இம்சை. இங்கே பார்த்தீங்க, உங்களுக்கு தெரியும் ராவணன் என்ன பண்ணார்னு தெரியும். காமத்தால் அவன் டைனாசிட்டியே போச்சுங்க. காமம் வந்து மனுஷால அந்த அளவுக்கு பாடாப்படுத்துங்க. அதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து திருமணம் வந்து வயசு வந்த உடனே பெரியவங்க பண்ணிவிடுவாங்க. தப்பு தாண்டா, அந்த காலத்தில் ஒன்றும் நடக்கலைங்க, அந்தந்த ஏஜில் நடந்தது. ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்கிறேங்க உங்களுக்கு. மதுரை மடம் வந்து கண்டிப்புக்கு பெயர் போனதுங்க. மதுரை மடம் வந்து கண்டிப்புக்கு பெயர் போனது. பொன்னம்பல அடிகளார்னு ஒரு பெரியவர் இருந்தாருங்க. நமஸ்காரம் அவருக்கு. அவருடைய அது அந்த மடத்தில் வந்து அங்கே இருக்காங்கள சிஷ்யால், அவங்க வந்து சாமி நாங்கள் போய் தண்ணியெல்லாம் அங்கேருந்து எடுத்துன்னு வரோம், அட்லீஸ்ட் தண்ணி எடுத்துன்னு வரதுக்காவது ஒரு வயசான பொம்பளை எங்கே வச்சிங்கன்னா எங்களுக்கு சௌரியமாக இருக்கும், மற்ற வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னாங்க. அவர் வந்து அதை காதில் வாங்கிக்கல. நாளைக்கு இதை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு சமையல்காரனை கூப்பிட்டாரு. சமையல்காரனை கூப்பிட்டு இன்றைக்கி சாப்பாட்டில் வந்து உப்பு காரமெல்லாம் அதிகமாக போடு அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே எப்படின்னா இன்னும் ஒன்று, சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப எல்லாருமே செய்யணும் அது. அதனால் என்ன பண்ணுவாங்க, உப்பு காரம் எல்லாத்தையும் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டாங்க. சிஷ்யால் அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. தண்ணி அங்கே எடுத்து வச்சுருந்தாங்க. இவர் என்ன பண்ணார், சமையல்கார போன உடனே இவங்கெல்லாம் வெளி போன உடனே சாணி இருக்குது பாருங்கள், சாணி, அந்த சாணியை அந்த தண்ணியில் போட்டாருங்க. போட்டுட்டு ரூமை பூட்டிக்கினாருங்க. அப்புறம் இவங்க இந்த சிஷ்யால் இருக்காங்க பாருங்கள், இவ்வளோ நாளாக உப்பு காரமெல்லாம் போட மாட்டாங்க, ஏதோ பேருக்கு தான் போடுவாங்க. ஏன்னா அந்த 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 இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து சன்னியாசத்தில் இருக்கிறவங்களுக்கு உப்பு காரம் கம்மியாக இருக்கணும்னு ஒரு மரபு. ஆனால் இவங்க உப்பு காரம் அதிகமாக, உரப்பு அதிகமான உடனே என்ன பண்ணிட்டாங்க, சிஷ்யெல்லாம் சரி தண்ணி தாக எடுக்குது, தண்ணி குடிக்கணுன்ட்டு பானை கிட்ட வந்து பார்த்தாங்கன்னா பானையில் வந்து சாணி கலங்கலாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணாங்க, எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பண்ணலாம், தண்ணியை மேலோட குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்யாலாம் தண்ணியை குடித்தாங்க பாருங்கள், சாணி தண்ணியை குடித்தாங்க. அப்போ பொன்னம்பல அடிகளார் சொல்கிறாரு, காமம் வந்து இப்போ நீங்கள் தண்ணி குடிச்சிங்களே இது மாதிரி தான் வயசு அறியாதது அப்படின்னாரு. இது மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharanனு சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அடுத்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ போட போகிறோம் பாருங்கள். காசி போகிறீங்க, ராமேஸ்வரம் போகிறீங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே போகணுன்றதையும் நான் சொல்லுவேன் பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.